அசஸ்மெண்ட் ஆஃப் பர்சனாலிட்டி, ஆளுமை அளவீட்டு முறைகளில் நான்காவது முறையாக ப்ரொஜெக்டிவ் டெக்னிக், புறத்தேற்று முறைகள், ப்ரொஜெக்டிவ் டெக்னிக்ஸ், புறத்தேற்று முறைகள். புறத்தேற்று முறைகளில் first one Rorschach ink blot test. Rorschach ink blot டெஸ்ட்டில் ink blot test, who was designed ink blot test அப்படின்னு கேட்டாங்கன்னா ரோஷாக். ரோஷாக் என்ற ஸ்விஸ் சைக்காட்ரிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் இல்லை இவர், சைக்காட்ரிஸ்ட். சைக்காலஜிஸ்ட்ன்றது உளவியல் ஆய்வாளர்கள், சைக்காட்ரிஸ்ட்ன்றது உள மருத்துவர்கள். அதனால் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த உள மருத்துவரான ரோஷாக் என்பவர் மைத்தடச் சோதனையை உருவாக்கினார். தென் எத்தனை கார்டுகள் இதில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சர்ச் பண்ணும்போது 10 கார்ட்ஸ், 10 அட்டைகள் வந்து பின்பற்றப்படுத்தப்பட்டது என்று குறிப்பிடப்படுது. அந்த 10 அட்டைகளில் 5 black and white, black and white. அந்த 10 அட்டைகளில் 5 அட்டையானது பிளாக் அண்ட் ஒயிட்லையும், அடுத்ததாக 5 அட்டைகள் பல வண்ணங்களில் இருந்ததாகவும், 5 அட்டைகள் வந்து மல்டி கலர்டு, பல வண்ணங்களில். அப்போ சோதிக்கப்படுபவரிடம் அல்லது ஒரு மாணவரிடம் ஆளுமையை கண்டுபிடிக்கப்படும் போது இந்த 10 அட்டைகளை வரிசையாக ஒன் பின் ஒன்றாக வழங்கப்பட வேண்டும். பின்பு அந்த அட்டையில் இருக்கக்கூடிய ரியல் லைஃப் சுச்சுவேஷன், உண்மை சம்பவமாக மனிதர்களிடையே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை படமாக அந்த அட்டை இருக்கலாம், அல்லது இயற்கையான முறையில் படங்களினுடைய அமைப்பு கொண்ட அட்டைகள் இருக்கும். அந்த அட்டைகளை பார்த்து மாணவர்கள் குறிப்பிடப்பட வேண்டும். அடுத்ததாக இதை எப்படி ஸ்கோரிங் பண்ணுறாங்க, அனலிசிஸு, இன்டர்பிரட்டேஷன். இன்டர்பிரட்டேஷன் இங்கே என்ன வந்து மிஸ் ஆகிடுச்சு. Interpretation, IN TER PRE TATION, interpretation. அப்போ எவ்வாறாக இதுக்கு மதிப்பீடு வழங்கப்படுது, பகுப்பாய்வு செய்கிறோம் மற்றும் விளக்கம் கண்டறிகிறோம் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது, ஒன்று லொக்கேஷன், காணப்படும் இடம், அடுத்ததாக கண்டென்ட், பொருட்கள், மூன்றாவதாக ஒரிஜினாலிட்டி, அதனுடைய உண்மைத்தன்மை, தென் டி டிட்டர்மினன்ட், நிர்ணயித்தல். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம லொக்கேஷன் அப்படின்ற ஒரு கூற்றின் அடிப்படையில் பார்க்கப்படும்போது கேபிட்டல் லெட்டரில் டபிள்யூ, இந்த சிம்பிள் வந்து எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா, subject is seeing the card as a whole. சோதிக்கப்படுபவர் ஒரு அட்டையினுடைய முழு பகுதியும் கண்டறிந்து குறிப்பிடுகிறார் என்றால், அதை நம்ம சிம்பாலிக்காக கேபிட்டலில் டபிள்யூ யூஸ் பண்ணுறோம். அப்போ இது வந்து நம்ம படங்களை பார்த்து அதில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை விளக்கமாக குறிப்பிடுறது. அந்த முறை தான் நம்ம ரோஷாக் இங்க் பிளாட் டெஸ்ட், ரோசாக்கின் மைத்தட சோதனை. தென் ஸ்மால் லெட்டரில் W, subject has failed to see the problem as a whole. சோதிக்கப்படுபவர் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வை வந்து காண முடியாமல் இருக்கக்கூடிய நிகழ்வை ஸ்மால் டி என்றும், தென் கேபிட்டல் டி, கேபிட்டல் டி என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னாக்கா மேஜர் டீடைல்ஸ், டீடைல்ஸினுடைய ஃபஸ்ட் லெட்டர் டி, அதனால் கேபிட்டல் டி யூஸ் பண்ணுறோம். அங்கே கேபிட்டல் டபிள்யூ ஏன் யூஸ் பண்ணோன்னா ஹோல், இங்கே failed to see the problem, அதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஸ்மால் லெட்டர் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து பாருங்களேன், small letter D minor details, அதிக விளக்கங்களை வழங்கப்படுறத கேபிட்டல் டி என்றும், குறைந்த விளக்கங்களை வழங்கினா அதை ஸ்மால் டி என்றும், சில சோதிக்கப்படுபவர்கள் எஸ் குறிப்பிடும்படியாக அமையும். ஒயிட் ஸ்பேஸ், அந்த படங்களில் இருக்கக்கூடிய வெண்மையான பகுதியிலிருந்து குறிப்பிடக்கூடிய கூறுகளை மையப்படுத்தும். தென் பியில் கண்டென்ட், அந்த படங்களில் என்னெல்லாம் இருக்க சான்ஸு அப்படின்னு சர்ச் பண்ணும்போது ஒன்று கேபிட்டல் ஹெச் இருக்கும். ஹெச் ரெப்ரசன்ட் ஹியூமன் ஃபார்ம்ஸ், ஹியூமனுடைய ஃபஸ்ட் லெட்டர் ஹெச் இருக்கா? அப்போ மனித உருவம், மனித உருவங்களை குறிப்பிட்டாங்கன்னா அதை ஹெச்சில் குறிப்பிடுவோம். அடுத்ததாக அனிமல் ஃபார்ம்ஸ், விலங்குகளினுடைய உருவங்களை குறிப்பிட்டாக்கா அதை capital A, animal first letter A. அடுத்து ஏடி அனிமல் டீடைல்ஸ், விலங்குகளை பற்றிய விளக்கங்கள் கொடுத்தால். அடுத்து கேபிட்டல் ஹெச் ஸ்மால் டி வந்து ஹியூமன் டீடைல்ஸ், மனிதன் பற்றிய விளக்கங்கள் கொடுக்கப்படுறத ஹெச்டியில் குறிப்போம். இது மட்டுமல்லாமல் கேபிட்டல் என் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நேச்சுரல் ஆப்ஜெக்ட்ஸ், இயற்கையான பொருட்களை பற்றி பேசுகிறது. ஓன்றது இன்அனிமேட் ஆப்ஜெக்ட்ஸ், உயிரற்ற பொருட்களை பற்றி குறிப்பிட்டாங்கன்னா அதை ஓ என்ற காலத்தில் நம்ம குறிப்பிடப்பட வேண்டும். அடுத்ததாக டியில் சாரி சியில் ஒரிஜினாலிட்டி, பிஓ பாப்புலர் ஒரிஜினல், பெரும்பாலும் எல்லோராலையும் குறிப்பிடப்படக்கூடியதை குறிப்பிடுறாங்களா அல்லது தனித்துவமாக குறிப்பிடுறாங்க? அப்போது பெரும்பாலும் அந்த அட்டையை பார்த்து 10 மாணவர்களிடையே சோதிக்கிறோம்னா பெரும்பாலான மாணவர்கள் சொன்னதையே குறிப்பிடுறாங்க அப்படின்னும் போது அது பீனும், இல்லை இந்த மாணவன் குறிப்பிடுவது தனித்தன்மையாக இருக்குது அப்படின்னா அந்த மாணவன் வந்து ஓன்ற காலத்திலையும் குறிப்பிடப்படும்.
அதுதான் நம்ம சியில் இருக்கக்கூடிய அனாலிசிஸு. தென் டி டிடர்மின்ஸ். சரி சார், இப்படி இந்த படங்களை பார்த்து விளக்கங்கள்லாம் குறிப்பிடுறதுக்கு நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள்லாம் என்ன அப்படின்னு ஒரு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, டிடர்மின்ஸ் ஒன்று கேபிட்டல் எஃப், அதை பாருங்கள், ஃபார்ம்னு இருக்க ஃபஸ்ட்டு அந்த எஃப் தான், ஃபார்ம் ஆஃப் பிளாட். இந்த மை தடமானது விளக்கங்களை குறிப்பிடுறதுக்கு காரணமாக அமையும். சில சமயங்களில் எது நிர்ணயிக்கக்கூடிய காரணமாக இருக்குன்னா அந்த அட்டையில் இருக்கக்கூடிய வண்ணங்கள். நாம் கூட என்ன பார்த்தோம்னா 5 கலர்ஸ் ஆஃப் கார்டு அப்படின்னு படித்தோம், 5 மல்டி கலர் அதுவும். அடுத்ததாக எம்ன்றது மூமெண்ட், அந்த அட்டையில் இருக்கக்கூடிய இயக்கங்கள். சில சமயங்களில் படங்கள் பார்த்தோம்னாக்கா அந்த படம் வந்து இயக்கத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கலாம். அடுத்து கேன்றது ஷேடிங், அந்த நிழல் உருவுகள் பார்த்ததின் அடிப்படையில் விளக்கங்கள் தருவார்கள். அதை கே என்று நாம் குறிப்பிடுகிறோம். அதனால் ஆசிரியர்களை பெரும்பாலும் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு பகுதியாக நம்ம பார்க்குறோம். ஆளுமை அளவீட்டு முறைகளில் புறத்தேற்று முறையாக ரோசாக்கின் மைத்தடச் சோதனை ஒரு சுவிஸ் சைக்காட்ரிஸ்ட்டு, சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த உள மருத்துவர். இவர் 10 அட்டைகளை உருவாக்கினார். 5 அட்டை பிளாக் அண்ட் ஒயிட்டு, 5 அட்டை வந்து நம்ம மல்டி கலர், பல வண்ணங்களில் 5 அட்டைகள் இருக்கும். ஒன் பை ஒன்னாக இந்த அட்டை வந்து சோதிக்கப்படுவோரிடையே காண்பிக்கப்பட்டு அவர்கள் குறிப்பிடுதலின் அடிப்படையில் ஆளுமை வந்து கண்டறியப்படுகிறது. எடுத்துக்காட்டாக பெரும்பாலும் விலங்கினங்களை பற்றி மனிதர்களை பற்றி விளக்கம் சொன்னாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஆளுமை திறன் குறைந்திருக்கு என்றும், அதை கடந்து விளக்கங்களை சொல்லக்கூடிய மாணவர்கள்கிட்ட ஆளுமை உயர்ந்து காணப்படுகிறது என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம்.